Hi friends, welcome to Ramya village vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மரங்கள் நம்ம வீட்டில் வச்சுருக்க மரத்தை தான் பா காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து பாக்கு மரம். இந்த பாக்கு மரம் வந்து எங்கள் வீட்டுக்காரு கோயம்புத்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்து வச்ச மரம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் காய்க்கலை, நல்லா வளர்ந்துருக்கு. இனிமேல் கூட காய்க்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது வந்து கொய்யா மரம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இலையெல்லாம் கொட்டி இப்போ தான் இந்த வெயிலுக்கு நல்லா துளுத்து வருது. இதுவும் ஒரு கொய்யா மரம் ஃப்ரெண்ட்ஸ். கொய்யா மரம் ஒரு நாலு அஞ்சு கொய்யா மரம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நல்லா காய்க்கும். இது வந்து பழம் பழுத்துச்சுன்னா வந்து உள்ளார நல்லா ரோஸ் கலரில் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வந்து நாட்டு மாதுளை நல்லாயிருக்கும். ஆனால் பூ விட்டுருக்கு இப்போ தான் பாருங்கள், பூ விட்டுருக்கு பாருங்கள். ஆனால் நிறைய நல்லா காய்க்கும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சீசன் டயத்தில். இப்போயும் ஒன்று ரெண்டு இருக்குது. அது அணி அணில் எல்லாம் அது இது சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்க தான் எங்களுக்கு எதுவும் கிடைக்கும். இது வந்து மாமரம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே வந்து கோயம்புத்தூர்லேருந்து எங்கள் வீட்டுக்காரர் கொண்டாந்து வச்ச மரம் தான். ஆனால் ரொம்ப வளர்ந்துட்டே போயிட்டுருக்கு, படர்ந்து காய்க்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது வந்து வளர்ந்து ரொம்ப வளர்த்தியாக இருக்குது பாருங்களே, தென்னை மரம் மாதிரி இருக்குது. இந்த இதுவும் கொய்யா மரம். கொய்யா மரம், இது மாமரம். ஒரே ஒரு மாமரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் காய்ச்சிருக்கு. இந்த இந்த மாமரம் தான் காய்ச்சிருக்கு. காய் பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். நல்லாயிருக்கும் குண்டு மாங்காய் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த மாங்காய் வந்து மாமரம் நல்லா, ஆனால் நிழலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிழலுக்கும் ஆகும். ரெண்டாவது நம்ம பறித்து வீட்டு யூஸுக்கு, சமைக்கிறதுக்கு, ஊறுகாய் போட எதுக்காக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு பொதுவாக வந்து நல்லா நல்ல நிழல் கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலுக்கெல்லாம் வந்து இந்த நிழலில் தான் பிள்ளைங்கள்லாம் நல்லா விளையாடுதுங்க இதில் கீழே. அதுவும் இப்போல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டுருக்கிறதுனால பிள்ளைங்கள்லாம் எல்லாம் இதில் தான் விளையாடுங்க. கீழே கீழே உட்காந்து விளையாடுங்க. தம்பி பிள்ளைங்கள்லாம் வந்துருக்குங்க. எல்லாம் பார்த்தா ஜாலியாக விளாண்டுட்டு இருக்குங்க. நல்ல நிழல் தரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தென்னை மரமும் இதில் நிறையா இருக்குது. பத்து பதினாலு மரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு நாளைக்கு தனியாக வீடியோ போடுறேன். எல்லாம் நிறையா நிறையா மரம் இருக்குது. என்னென்ன மரம் இருக்குதுன்னு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தென்னை மரத்தில் என்னென்ன வெரைட்டி இருக்குதுன்னு காட்டுறேன். இது வந்து மாமரம் சின்ன கன்னாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்னும் இது வந்து காய்க்கலை.
இது வந்து என்ன மரம்னே தெரியாமல் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரம் இது ஒரு சின்ன கண்ணாக கொண்டு வந்துச்சு. ஆனால் நல்லா நிழல் கொடுக்குது. இப்போ வந்து சின்னதாக காய் கூட இருக்குது பாருங்கள். என்ன மரம்னே தெரில, கொண்டாந்து வச்சோம். இப்போ தான் அது வந்து ரொம்ப நிறைய பேர்கிட்ட கேட்டு இது வந்து புன்னை மரம்னு சொன்னாங்க. இது வந்து புன்னை மரம்னு சொன்னாங்க. யாருக்காவது தெரிஞ்சாலும் இது என்ன மரம்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இலையை பிச்சா அப்படியே பால் மாதிரி வருது. நாங்கள் நிறைய பேர்கிட்ட விசாரித்ததுல யாரோ ஒருத்தவங்க மட்டும் சொன்னாங்க, புன்னை மரம் அந்த மரம், இது வந்து ஆயில் நட்சத்திரம் உள்ளவங்க வச்சு வளர்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க இந்த மரம். நாங்கள் அதுக்கு முன்னாடியே சும்மா எதார்த்தமாக வச்சு வளர்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரம் நல்லாயிருக்கு. பலா மரம் மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு காய் கூட காய்ச்சிருக்கு இதில். பலா மரம் மாதிரி இருக்கும். கூண்டெல்லாம் ஒரு ஏதோ ஒரு குருவி கூடெல்லாம் கட்டியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது அந்த மரத்துலன்னு நாங்கள் விட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். கூடு கட்டி அது பாட்டில் இருக்கும். குருவி, சிட்டுக்குருவி இந்த மாதிரிலாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.